வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வகையில் ஒரு எளிமையான முறையில் ரொம்ப யதார்த்தமாக உங்களுக்கு வந்து ஜோதிடம் போய் சேர வேண்டும், நீங்களும் நல்லா இருக்கணும், நம்மளுடைய யூடியூப் சேனலும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தினசரி ஒரு வீடியோ பதிவு வந்து நம்ம போட்டுருக்கோம். அந்த வகையில் நவ கிரக கிரகங்கள் பலம் பெற்றால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதுதான் இந்த வீடியோவுடைய கான்செப்ட். ஓகேங்களா? உங்க நல்லாவே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒன்பது கிரகங்களும் நமக்கு நவ கிரகங்களா சொல்லப்பட்டிருக்கு. இதுல பிரம்மாவுடைய சிருஷ்டியில நிச்சயமாக ஏதாவது ஒரு மூணு கிரகம் எல்லாருக்குமே வலுவாக இருக்கும். இதுல யாரும் விதிவிலக்கெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அந்த வலு பலம் பெற்ற கிரகம் தன்னுடைய தசையை நடத்தாம வேணுமா போகும் தவிர, தன்னுடைய தசையை வேற ஒரு டயத்துல நடக்கும் தவிர, இந்த தசை வராம இருக்குமே தவிர, கண்டிப்பாக அந்த மூணு கிரகங்கள் பலம் பெற்று இருப்பது உண்மை. இது எல்லாருடைய ஜாதகத்திலையும் நீங்க பாருங்க. சரி, இப்போ நவ கிரகங்களின் நியாய நாயகன் சொல்லக்கூடிய சூரிய பகவான்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். சூரியன் பலம் பெற்றால், பலம்னா நல்லா பார்த்துங்க, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், திக்பலம், இதனால பலம். சொந்த நட்சத்திரத்துல இருக்குது பலம். அதனை அடுத்து இது முதல் ரகம். ரெண்டாவது ரகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஐந்து ஒன்பதாம் பாவத்திலும் ஒன்று நான்கு ஏழு பத்தாம் பாவத்தில் இருப்பதும் ஒரு பலம். இதுலேயும் நிறைய விதி விலக்குகள்லாம் இருக்கு. நம்ம பொதுவான ஒரு கான்செப்ட் பேசுறோம். ஓகேங்களா? இந்த இடத்துல இருந்தா பலம் அப்படின்னு சொல்லலாம். இதுல சுப கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பதிலும் பாவ கிரகங்கள் ஒன்று நாலு ஏழு பத்திலும் லக்னத்திற்கு ஒரு மாறுபாடான பலன்களை தரக்கூடிய கிரகம் மூணாறு பத்து பதினொன்று இருப்பது நன்மை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா நம்ம இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கோம். சரி, சூரியன் பலம் பெற்றால் ஜாதகருக்கு அரசாங்க வகை ஆதாயம் கிடைக்கும், அரசாங்கத்தால் நன்மைகள் கிடைக்கும், அரசியல் ஈடுபாடு வரும், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். சரிங்களா? காதலில் எண்ணம் வரும். அதன் பிறகு நல்லா பார்த்துங்க, ஆஹ் அரசியல்வாதிகிட்ட பிஏவா இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க அரசு அதிகாரிகள், அட்மினிஸ்ட்ரேஷன் பூராமே நிர்வாக கட்டிடங்கள், நிர்வாக பகுதிகள், இது முழுக்க சூரியன் தான் சார். அப்ப சூரியன் பலம் பெற்றால் இந்த அமைப்புலாம் நமக்கு ஈஸியா வந்துடும். ஜோதிடமும் சூரியன் தான்.
ஓகேங்களா? இந்த அமைப்புலாம் நமக்கு ரொம்ப ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். அல்லது அந்த தசை நடக்கும்போது நம்மளை அதில் கொண்டு போய் விடணும். இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்துல வேற கிரகங்கள் இருந்தாலும் நம்ம சொன்ன அந்த பாயிண்ட் எல்லாம் அப்படியே பொருந்தும். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் சந்திரனுடைய அமைப்பு. இப்ப சூரியன் நட்சத்திரத்துல கிரகம் இருந்துச்சுன்னா நல்லா பார்த்துங்க, அது தங்கப்பாண்டியன் ஐயா அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். சூரிய நட்சத்திரத்திலையும் சந்திர நட்சத்திரத்திலையும் கிரகம் இருந்தா கண்டிப்பாக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய புகழ் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவார். சரிங்களா? இது ஒரு நல்ல சிறப்பான ஒரு விஷயம் தான். அப்ப சூரியனுடைய நட்சத்திரத்துல மற்ற கிரகங்கள் இருந்தாலும் இது வந்து நீங்க அந்த பாயிண்டை வந்து எடுத்துக்கலாம், ஒரு புகழ் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, அதுக்கப்புறம் சந்திர பகவான்கிட்ட வரும். சும்மா சின்ன சின்ன கான்செப்டை மட்டும்தான் நம்ம அந்த இதுல ஷேர் பண்றோம். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அல்லது சந்திரன் பலம் பெற்று இருந்தால் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, வீடு உண்டு, மனை உண்டு, வாகனம் உண்டு, கல்வி உண்டு, தாய் உண்டு, தாய் வழி உறவுகள் உண்டு, கற்ற கல்வினால் பயன் உண்டு, வித்தைகள் நம்ம கற்றுக்கிட்ட வித்தையால நமக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டு, இதெல்லாம் நமக்கு இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சந்திரனுடைய நட்சத்திரத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து வளர்ந்து தேய்ந்து இருக்கிறார் இல்லைங்களா, அதனால அதுல ஒரு பிரச்சனையும் உண்டுன்னு நம்ம வந்து சொல்லணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா தினசரி வருமானமும் உண்டுன்னு சொல்லணும். எதுங்க? சந்திரன் பலம் பெற்றால் சந்திரனுடைய நட்சத்திரத்துல மற்ற கிரகங்கள் எது இருந்து தசை நடத்தினாலும் இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்ப சந்திரனை பார்த்தாச்சு. அதுக்கடுத்து செவ்வாய் பகவானுக்கு வரும். செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அல்லது செவ்வாய் பலம் பெற்று இருந்தால், சரிங்களா, இது ரெண்டுக்குமே நீங்க வந்து வச்சுக்கலாம். இருந்தா என்னன்னா விவசாயம் நல்லா வரும். மருத்துவம், மருத்துவம்னா சார் வெறும் ஒரு, அதாவது நம்ம வந்து வெறுமனையா மருத்துவர்னா டாக்டரை மட்டும் நினைச்சிட்டு இருக்கிறோம். டாக்டர் மட்டும் இல்லை சார், நான் டாக்டரு, அவங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை டிபார்ட்மெண்ட்டுமே மருத்துவம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் முடிச்சதுக்கப்புறம் யூனிஃபார்ம் சர்வீசஸ், இந்த காக்கி கலர் சட்டை போட்டு யார் யாரெல்லாம் வேலை பார்க்குறாங்களோ அவங்க எல்லாம் செவ்வாய் உடைய ஆதிக்கம். சரிங்களா? இவங்க எல்லாமே ஒரு அமைப்பு. அதே மின்சார வாரிய ஊழியர்கள், இவங்கெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் அனைத்து இன்ஜினியரிங்குமே, சிவில் இன்ஜினியரிங் தவிர அனைத்து இன்ஜினியருமே செவ்வாய் தான். ஓகேங்களா? சிவில் இன்ஜினியர்லையும் செவ்வாயின் பங்கு இருக்கு, ஆனா அதுக்கு இன்னொரு கிரகமும் வேணும். சரிங்களா? இதனால இவங்களுக்கு வந்து ஒரு ஆதாயம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். தொழில் பண்ணுனா நல்ல வெற்றி வரும் அப்படின்னு சொல்லலாம். கடினமான வேலை செய்வதில் மிக வல்லமான வல்லமையான மனிதர்கள் இவர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண் சார்ந்த அனைத்துமே இவருக்கு சம்ம அதாவது சக்சஸை கொடுக்கும். ரியல் எஸ்டேட்டால இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும். சகோதர உறவுகளால், பங்காளிகளால் இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம் இதை சார்ந்த அத்தனை விஷயங்களும் இவர்களுக்கு நன்மையை தரும் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். புரியுதுங்களா? சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புதனுடைய நட்சத்திரம்.
இந்த புதனுடைய நட்சத்திரத்துல கிரகம் இருந்தாலும் அல்லது இந்த புதன் பலம் பெற்றாலும் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீடியாவில் புகழ் உண்டு, எழுத்து மொழியும் புகழ் உண்டு, கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, இதனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் உண்டு. ஜோதிடம் பார்த்து அதன் மூலியம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து உயர்த்திக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த புதனுடைய அமைப்புல இருக்கும். காளிமனையால் யோகம் உண்டு, மாமன் சொத்து வந்து நமக்கு கிடைக்கும், காதல் உண்டு, கணக்கு படிப்பு இவையெல்லாம் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை தரும். வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கணக்கு போட்டு யோசனை பண்ணக்கூடியவங்க இவங்க அப்படின்னு அர்த்தம். கல்லூரி படிப்பு இவர்களுக்கு பெரும்பாலான பேருக்கு கிடைக்கும். ஒரு சில பேருக்கு கிடைக்கல அப்படின்னாலும் அவர்களுக்கு பட்டறிவு, அதாவது நமக்கு அவருடைய வாழ்க்கை அனுபவ அறிவு தான் சார் பட்டறிவுன்னு சொல்லுவோம். பட்டம் வாங்கி வரக்கூடிய அறிவு வேற, பட்டறிவு வேற. இந்த பட்டறிவு உங்களுக்கு அதிகம் இருக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லப்படலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் குரு பலம் பெற்றால் அல்லது குருவின் நட்சத்திரத்தில் மற்ற கிரகங்கள் இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். நல்லா பாருங்க. குருனா முதல்ல ஆண் குழந்தை கிடைக்கும், பணம் இருக்கும், புகழ் இருக்கும், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு இருக்கும், பாக்கியம் இருக்கும், குருமார்களின் மீது மிகப்பெரிய பக்தி இருக்கும், இதெல்லாம் இருக்குன்னு சொல்லலாம். வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும். சரிங்களா? குழந்தைகளால் மிகப்பெரிய முன்னேற்றம், ஆதாயம் உண்டு அப்படின்னு அர்த்தம். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். எதுங்க சார் இந்த குரு? அதே மாதிரி தங்கம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். வீட்டுல தங்க நகை எடுக்கிறது, தங்கத்துக்காக சீட்டு கட்டுறது, இந்த அமைப்பெல்லாம் இவங்களுக்கு இருக்கு. விவசாயம் இருந்தா மஞ்சள் வச்சாங்கன்னா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆதாயம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதுக்கப்புறம் சுக்கிரன் கிட்ட வருவோம். சுக்கிரன் பலம் பெற்றால் அல்லது சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் என்ன பலன் பார்க்கலாம். சுக்கிரன் சார் திருமணத்துக்கு அதிபதி, காதல், காமம், சரிங்களா? மனசு சந்தோஷமா இருக்கக்கூடிய சினிமா தியேட்டர், பீச்சு, பார்க்கு, இது மாதிரி நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்துக்காக நம் மனசு சந்தோஷமடையக்கூடிய அத்தனை விஷயங்களையும் குறிக்கக்கூடிய கிரகம், கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் தான். அப்போ அவரு இந்த சுக்கிரன் ஜாதகத்துல பலம் பெற்றாலோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் மற்ற கிரகங்கள் இருந்தாலோ இந்த மாதிரி பலன்கள்லாம் நடக்கும். திருமணம் உண்டு, தாம்பத்தியம் உண்டு, ஆடம்பர வாழ்க்கை உண்டு, ஓகேங்களா? வாகனம் உண்டு, சுப கடன் உண்டு, மெயினா சுப கடன் உண்டு, ஆஹ் வட்டி இல்லாத கடன் உண்டு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சரிங்களா? இந்த சுக்கிரனால. அதே மாதிரி அழகிய பெண் குழந்தைகளும் உண்டு, பெண் குழந்தைகளும் நமக்கு நல்ல ஒரு அமைப்பும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்துல கிரகம் இருந்தால் அல்லது சனி பலம் பெற்றிருந்தால் என்ன பலன் சொல்லி பார்க்கலாம். சனினாவே பார்த்தீங்கன்னா சார் அடிமை தொழில் செஞ்சு அதன் பிறகு ஸ்டெப் பை ஸ்டெப்பா முன்னேறி முதலாளி ஆகக்கூடிய அமைப்பு எல்லாமே சனி பகவான். ஓகேங்களா? பொது ஜன தொடர்பு இவர்களுக்கு எப்படியும் கிடைச்சிரும். அதே மாதிரி தொழில் எந்த வகையிலையாவது ஒரு வகை முதல்ல கிடைக்கக்கூடிய தொழில் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருந்தாலும் ரெண்டாவது உங்களுக்கு அமையக்கூடிய தொழில் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துரும், ஒரு நல்ல அமைப்பை கொடுத்துரும். சரிங்களா? தொழில் நல்லா பண்ணுவாங்க, தொழிலால் லாபம் இருக்கும், வாடிக்கையாளர் தொடர்பு உண்டு, உள்ளாட்சி பிரதிநிதி முதல் மக்கள் பிரதிநிதி அனைத்துமே இந்த சனி பகவான்கிட்ட தான் இருக்கு. மக்கள் சேவைகள் அனைத்துமே இந்த சனி பகவான்கிட்ட தான் இருக்கு. ஒரு மனிதர் வந்து வார்டு கவுன்சிலர் ஆரம்பிச்சு முதல்வர், பிரதமர், குடியரசுத் தலைவர் வரைக்கும் ஆகணும் அப்படின்னா இவங்க எல்லாருமே மக்களுக்கு சர்வீஸ் பண்ண தான் சார் வந்திருக்காங்க. அப்ப மக்கள் சேவை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த சனி வந்து பலம் பெற்று இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதியா மக்கள் சேவையை செய்யக்கூடியவங்களா கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் ராகுவுடைய ராகு பலம் பெற்றிருந்தால் ராகு நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் சார் இதுல பாருங்க, மற்ற கிரகங்களுக்குலாம் ஆட்சி உச்சம் பலம், ஆனா இவர்களுக்கு வந்து நட்சத்திர பலம், இவர்களுக்கு வீடு கொடுத்தவர்கள் பலம் பெற்றால் இவர்கள் பலமானவர்கள் போலதான். நீங்க இந்த ராகு எதுக்கு சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாயிண்ட சொல்லிடணும். இப்ப ராகு கடகத்துல இருக்கிறாருன்னா கடகத்தினுடைய அதிபதி உச்சம் பெற்று அவர் வந்து ஆஹ் கார்த்திகை மாசம் ஆஹ் திருக்கார்த்திகை அன்னைக்கு அவங்க பிறந்திருந்தாங்கன்னா, பன் திருக்கார்த்திகை அன்னைக்கு அவங்க பிறந்திருந்தாங்கன்னா சந்திரன் உச்சமடைவாரு, முழு பௌர்ணமி யோகத்துல இருப்பாரு. இது வந்து அபாரமான யோகம். ராகு தசை கொட்டி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ ராகுக்கு எதுக்கு வீடு கொடுத்த கிரகங்கள் ஆட்சி உச்சம் அடைவது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஓகேங்களா? ஆட்சி உச்சம், திக்பலம், மூல திரிகோணம் இதெல்லாம் அடைவது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, ராகு பலம் பெற்றால் என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, ராகு வந்து எதுலையுமே அவர் வந்து ஒரு போகக்காரன், யோகக்காரன் சொல்றாங்க. வேற்று சமுதாய மக்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி மதம் தொடர்பு. ஓகேங்களா? அதன் அப்புறம் பெரிய ஆசைகள், மீடியாவில் கண்டிப்பாக புகழ் உண்டு, திடீர் அதிர்ஷ்டம், திடீர் வருமானம், லாட்டரி, இதுலெல்லாம் இவங்களுக்கு மிகப்பெரிய ஈடுபாடு இருக்கும். இதுல மிகப்பெரிய ஆதாயமும் இவங்களுக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சாலை மேம்பாட்டு நிறுவனம் சொல்லக்கூடிய ஐஆர்டிஏ, இதுல வந்து அவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்ல இவங்க வந்து முக்கிய பங்கு வகிப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இவர்களுடைய தாத்தாவால இவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஆதாயம் இருக்கும், புகழ் இருக்கும். இவங்க தாத்தா பேர் சொன்னா இவங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். அதே மாதிரி தாத்தாவுடைய சொத்து இந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதே மாதிரி சாலை ஓரத்துக்கு பக்கத்துல நீளமான சொத்து இவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா ராகுனாவே எல்லாத்தையும் ஒரே போற ஒரே பார்வையிலே நம்ம பார்த்துக்க கூடாது. ராகுகிட்டையும் சில சில பல நல்ல விஷயங்கள் இருக்க தானே செய்யுது. ஓகே, அந்த அமைப்புல இருக்கு. சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இறுதி கிரகமான கேதுவின் கிரகம், கேதுவோட கேது பலம் பெற்றால் கேதுவின் நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் நல்லா பார்த்துங்க, எதிலையுமே ஒரு விரக்தியை கொடுக்கும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல ஈடுபாடு தரும். ஒரு கேதுவுடைய ஆதிக்கம் பெற்ற ஒருத்தரை ஒரு சினிமாக்கு போலான்னு கூப்பிட்டா வரமாட்டாங்க. ஒரே ஒரு சித்தர் வழிபாடுக்கு போகலாம், ஒரு ஜீவ சமாதிக்கு போகலாம், ஒரு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா உடனே வந்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு கேது தான் அங்க வந்து இயக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சின்னத்திரை, சரிங்களா? போதும் அப்படிங்கிற ஒரு குணம் இருக்கக்கூடிய கிரகம் கேது மட்டும்தான், வேற எந்த கிரகமும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எதிலும் திருப்தி அடையக்கூடிய ஒரு தன்மை. நமக்கு இது போதும் சார், நமக்கு இன்னைக்கு வருமானம் இவ்வளோ போதும் சார், நமக்கு இவ்வளோ சாப்பாடு போதும் சார், நல்ல ருசியாகவே இருந்தாலும் இவ்வளோ போதும் சார் அப்படின்னு நினைச்சு நினைக்கிறது அந்த கேது தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான்கள் அனைத்துமே கேது சார். வழிபாட்டு பொருள்கள், பூஜை சாமான்கள் அனைத்துமே கேது. பாட்டி மூலம் இவர்களுக்கு புகழ் உண்டு, ஆதாயம் உண்டு, சொத்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கிறிஸ்துவ மதம் வந்து மதத்தோட இவங்களுக்கு வந்து தொடர்பு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆன்மீக அதாவது ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு நிறைய ஈடுபாடு இருக்கும். குருமார்கள் மேல ரொம்ப பற்றா இருப்பாங்க, நம்பிக்கையா இருப்பாங்க. குருமார்கள் என்ன கட்டளையிட்டாலும் அதை செய்வாங்க. சித்தர் வழிபாடு, ஜீவ சமாதி வழிபாடு இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் ஒரு யோகத்தையும் தரும். நண்பர்களே, நம்மளுடைய Online Astro Trichy Tv யில் தினசரி பயனுள்ள வீடியோக்களை நாம் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நீங்கள் நமக்கு கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு உங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராவது இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற குரூப்களையும் ஷேர் பண்ணி விட்டு நம்மளுடைய சேனல் வளர்வதற்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. முழுவதுமான தகவல் நான் நிறைய வேணா வளவலா கொல கொலன்னா நான் பேசுறதில்ல. என்ன கண்டென்ட்டோ அதுக்குள்ளார டைரெக்டாகவே வந்துடுறேன். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியோ ஃபோன் பண்ணி பேசியோ இதெல்லாம் என்கிட்ட வந்து உறுதிப்படுத்திருக்காங்க. மற்ற எந்த ஒரு விஷயமும் அது தேவையில்லாத விஷயங்கள்லாம் நாங்கள் கோர்க்கலை. எனவே நம்மளுடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வருங்காலங்களில் இன்னும் சில பயனுள்ள வீடியோக்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக நான் இருக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.